விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
உலகக்கிண்ண போட்டிகளுக்கு முதல் சூரியகுமார் யாதவ் ஃபோமுக்கு திரும்பியிருப்பது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிராக சூரியகுமார் யாதவ் அதிரடியாக ஆடி நடப்பு ipl தொடரில் தனது முதலாவது சதத்தை பெற்றுக் கொண்டார். நடப்பு ipl தொடரில் mumbai அணிக்காக சதம் பெற்ற இரண்டாவது வீரர் என்ற சாதனையும் சூரியகுமார் யாதவ் தனதாக்கினார். ஐம்பத்தோரு பந்துகளில் ஆறு ஆறு ஓட்டங்கள், பனிரெண்டு நான்கு ஓட்டங்கள் உள்ளடங்கலாக நூற்றி இரண்டு ஓட்டங்களை சூரியகுமார் யாதவ் இந்த போட்டியின் போது பெற்றுக் கொடுத்தார். Bhuvneshwar Kumar, Marco Jansen, Pat Cummins, Natarajan, Nitish Reddy, Shahbaz Ahmed என ஹைதராபாத் அணியின் சகல பந்து வீச்சாளர்களுக்கும் எதிராக சிறப்பாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். உலகக்கிண்ண இருபதுக்கு இருபது குழாமில் பெயரிடப்பட்டுள்ள சூரியகுமார் யாதவ் நடப்பு ipl தொடரிலே சிறப்பாக துடுப்படுத்த ஆடி வருகின்றமை இந்திய அணிக்கு மிகப்பெரிய பலமாக அமைந்திருக்கிறது. நான்காம் இலக்கத்தில் களமிறங்கி அதிக சதங்களை பெற்றுக் கொண்ட வீரர்களின் வரிசையில் இப்போது சூரியகுமார் யாதவ் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். நான்காம் இலக்கத்தில் களமிறங்கி அதிக சதங்களை பெற்றவர் கிளான் மேக்ஸ்வெல் ஐந்து சதங்களை கடந்திருக்கிறார். டேவிட் மில்லர் நான்கு சதங்களை கடந்திருக்கிறார். சூரியகுமார் யாதவ் இப்போது டேவிட் மில்லரின் சாதனையை சமன் செய்திருக்கிறார். அவர் நான்கு சதங்களை இதுவரையில் கடந்திருக்கிறார். mumbai இந்தியன்ஸ் அணிக்காக அதிக சதங்களை பெற்ற வீரர்களின் வரிசையில் சூரியகுமார் யாதவ் இப்போது ரோஹித் சர்மாவோடு அந்த இடத்தை பகிர்ந்திருக்கிறார். அதே நேரம் நான்காவது விக்கெட்டுக்காக திலக் வர்மாவோடு சேர்ந்து சூரியகுமார் யாதவ் நூற்று நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை இடைப்பாட்டமாக நேற்றைய போட்டியில் பகிர்ந்திருந்தார். நடப்பு ipl தொடரில் இதுவரையில் பன்னிரண்டு சதங்கள் பெறப்பட்டிருக்கின்றன. mumbai அணி சார்பாக இரண்டு சதங்கள் இதுவரையில் பெறப்பட்டுள்ளன. இதில் ரோஹித் சர்மாவும் சூரியகுமாரும் பெற்றுக்கொண்ட சதங்களே உள்ளடங்குகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பன்னிரண்டு சதங்கள் பெறப்பட்டதே இதுவரையில் ipl போட்டிகளில் ஒரு பருவகாலத்தில் பெறப்பட்ட அதிகூடிய சதங்களாக காணப்பட்டது. ஆனால் நடப்பு ipl தொடரில் சதங்களின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருபதுக்கு இருபது போட்டிகளில் இந்திய வீரர்கள் பெற்றுக்கொண்ட சதங்களின் அடிப்படையில் அதிகூடிய சதங்களை பெற்றவராக விராட் கோலி தரவரிசையிலே முதலாம் இடத்தில் இருக்கிறார். அவர் ஒன்பது சதங்களை பெற்றிருக்கிறார். இரண்டாம் இடத்தில் ரோஹித் சர்மா எட்டு சதங்கள், மூன்றாம் இடத்தில் ருத்துராஜ் கெய்க்வாட் ஆறு சதங்கள், ஆறாம் இடத்தில் கே எல் ராகுல் ஆறு சதங்கள். சூரியகுமார் யாதவும் இந்த பட்டியலுக்குள்ளே வந்திருக்கிறார். அவரும் ஆறு சதங்களை கடந்திருக்கிறார். உலக கிண்ண போட்டிகளிலும் சிறப்பாக செயற்படும் வாய்ப்பு சூரியகுமார் யாதவுக்கு கிடைக்கும் என ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர்.